வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியிலிருந்து செடி வாங்கி எனக்கு ஒரு நல்ல தோழியாகவே பின்னாடி மாறிட்ட ஒரு அன்பு சகோதரியின் வீட்டில் இன்னைக்கு முதல் முறையாக கீலார்கோ அழகாக பூத்திருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை அவங்க எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை நான் இன்னைக்கு உங்கள் கூடயும் பகிர்ந்துக்கிறேன்.
சகோதரி இனிய காலை வணக்கம். எப்படி? எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். நேத்தே அப்படியே கொஞ்சமா விரிஞ்ச மாதிரி அப்படியே மூடிட்டாங்க. அதாவது மோட தான் போட்டிருந்துச்சு. இன்னைக்குதான் இப்படி விரிஞ்சிருக்காங்க. அழகி அழகி அவ்வளவு அந்த நிறம் எப்படின்னே சொல்றதுக்கே தெரியல, அவ்வளவு அழகா இருக்கு. ஐயோ எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். குட்டிமான போய் போய் பக்கத்துலயே நின்று இருந்தா எங்க வீட்டுல.
அவங்களுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை அவங்க வாய் வழியாக சொன்னதும் எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்காக தான் இன்றைக்கி அவங்க பேசினதையும் சேர்த்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பிறகு சந்திப்போம். நன்றி.